அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Saudi Tamil வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய வீடியோவில் stc pay physical card எப்படி நாம் ஆர்டர் செய்து பெறுவது அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய stc pay app open பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே வரும். அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளாடி நீங்கள் போங்க. போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஒன்று டிஜிட்டல் கார்டு, இன்னொன்று ஃபிசிக்கல் கார்டு. நீங்கள் ஃபிசிக்கல் கார்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் கார்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் மூணு விதமான கார்டுகள் காட்டும். ஒன்று வந்து கிளாசிக், ரெண்டாவது பிளாட்டினம், சிக்னேச்சர். இதில் பிளாட்டினம் சிக்னேச்சர் கார்டு வந்து நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த கிளாசிக் கார்டு மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த கிளாசிக் கார்டையே செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு என்ன கார்டு கலர் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு கலர் வச்சுருப்பாங்க, ஒன்று வயலட்டு, ஒன்று பச்சை. அதில் எந்த கலர் கார்டு வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய செலக்ட் பட்டனை வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் செலக்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு அடுத்து உங்களுடைய நேம் ஆன் கார்டு வந்து வந்துடும். அதுக்கு பிறகு கீழே உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பட்டனை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டுட்டு கண்டினியூ பட்டன் கொடுத்துக்குங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து கேட்கும். உங்களுடைய கார்டு வந்து டெலிவர் பண்ணக்கூடிய அந்த லொக்கேஷனை நீங்கள் வந்து கரெக்டாக கொடுங்க. செலக்ட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து டெலிவரி அட்ரஸ், உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து உங்களுடைய போஸ்ட் கோடு நீங்கள் வந்து கொடுக்கணும், சிட்டி கொடுக்கணும். அதே போல் உங்களுடைய காண்டாக்ட் நம்பர், இது எல்லாமே அதில் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து கீழே இருக்கக்கூடிய கண்டினியூ பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூ பட்டன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸும் வந்து அதில் வந்து வரும். வந்ததுக்கு பிறகு நீங்கள் எல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த கன்ஃபார்ம் பட்டனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அந்த கன்ஃபார்ம் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அடுத்த டிஸ்பிளே வரும். அதில் your pre order has been taken அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கார்டுடைய டைப்பை வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. கிளாசிக் ஃபிசிக்கல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த டன் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் டன் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான அந்த ஃபிசிக்கல் கார்டு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். அந்த கார்டை வந்து அடுத்து ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நாம் அடுத்த வீடியோக்களில் நாம் பார்ப்போம். அதை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து உங்களுக்கு அந்த கார்டை வந்து உங்களுக்கு போஸ்ட்டில் அனுப்பி தருவாங்க. அது குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாளைக்கு உள்ளாடி உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அது வந்து ஆர்எம்எக்ஸில் வந்து அனுப்பி வைப்பாங்க. அந்த ஆர்எம்எக்ஸ் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்எம்எக்ஸுக்கு வந்ததும் உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் போய் அதை வந்து வாங்கிக்கலாம். சரியா? நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிறருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற விதத்தில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.